நீ எதற்காக வந்தேன் என்று எனக்கு தெரியாது. இல்லை இருந்த போதிலும் சரியே, தங்கமிடமாக இருந்து என்னை வார்த்தை வருகிறது.
ஆமா சரியே. ஆமா ஆமா.
எதற்காக வேண்டினார்?
வேண்டினாய்
வறுமை என்று ஒன்று வராவிட்டால் பெருமையானது சேராது.
யாருக்கும் கண்டிப்பா கஷ்டத்தை எவன் அனுபவிக்கலையோ அவனுக்கு ஒண்ணுமே இல்லைங்க.
எந்த குடும்பத்திலும் சண்டை போடாத இருக்கிறாங்களா?
ஐயோ ஐயோ.
கோடிக்கணக்கில் சொத்து இருக்கட்டும், நகை நாணயம் இருக்கட்டும், பணம் பண்டம் இருக்கட்டும், அந்த குடும்பத்துல நிம்மதியா இருக்கிற கை தூக்க சொல்லு.
ஆமா ஆமா இருக்கட்டும், நிம்மதியா யாரும் இருந்தாங்களா?
நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரே இடம் என்ன தெரியுமா? என் முதல் மனைவியாகிய மூதேவி அடைகிறார் மட்டுமே.
அவதான் வஞ்சனை இல்லாதவன். அவன் பணக்காரனா இருக்கட்டும், இல்லாதவனா இருக்கட்டும், கூலிக்காரனா இருக்கட்டும், பெருமை மாட்டுக்காரனா இருக்கட்டும், நரிமாரனா இருக்கட்டும்,
சாப்பிட்டுட்டு சாப்பிடாத கூட போட்டோம்.
சாப்பிட்டாதான் வரணும் இல்ல, அவர் நட்டுக்கிட்டும் தூக்கு
ஆமா, உன் பொண்டாட்டி பெரிய பொண்டாட்டி நல்ல மகாராஜி.
உக்காந்துக்கிட்டும்.
என் முதல் மனைவி ஆகிய மூதேவிதான் யாவற்றமான பேர்களுக்கும்
ஆமா.
ஆமா
சுகமானதை கொடுக்கக்கூடியவள், சுத்தத்தில் நன்மை தரக்கூடியதுதான் லட்சுமி.
ஆமா சுத்தத்தை
என்னது? சுத்தத்தில் தரக்கூடியவதான் லட்சுமி.
லட்சுமி.
அது நன்மை தருவா.
ஆமா
ஆம்படா மேல இருக்கிற சண்டையை புள்ள மேல அடிக்கிறது, பிள்ளைக்கு ஆம்படா மேல இருக்கிற சண்டையை அவங்களும் அடிக்க முடியாத பாத்திரத்தை போட்டு உடைக்கிறது, ஆகட சோத்தை கொண்டு போய் பாதி தொட்டியில கொட்டுறது, அவுத்து போட்ட சேலையை 5 நாளைக்கு துவைக்காதே வச்சிருக்கிறது.
ஆமா. ஓடுகிறது கொட்டுறது, அப்படியே வீட்டு மூலையில போட்டுக்கிறது.
இதனால என் பொண்டாட்டி வரவே மாட்டான். ரெண்டாவது பொண்டாட்டி வரவே மாட்டான்.
ஆரே லட்சுமி ஆமா இருப்பா.
இருக்க இருக்க ஒன்னு தொடச்சிக்கிட்டே இருப்பான். அன்னைக்கு கட்டின வஸ்திரத்தை அன்னைக்கே அழைச்சி போடணும், சோப் போடணுன்ற அவசியமே கிடையாது. இது யார் ஒருத்த கடைபிடிக்கிறாங்களோ அவங்க குடும்பத்துல சண்டை, நாணயம், விளைச்சல் இந்த 3 குறையில்லாமல் இருக்கும். அப்படி கிட்டபடினா
ஜனம் தோசை கை தேய்ச்சி போடும்.
தினம் சாப்பிட்டாலும் தான் வாய் வலிக்கும், சாப்பிடாத விட்டுறான். அப்படி இருக்கின்றபடினா நீ எவ்விதமான அரங்கேற்ற போதும் சரியே, இந்த அண்ணன் என் தங்கையாகிய கங்கைக்காகவே இருக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் தெரியுமா?
யார்
இந்த உலகத்தில் உள்ள கடவுள் யாவற்றமான பேர்களும் சிறப்புற்று வாழ்வது சீர்பெரு மண்ணிலே உதித்தவர்கள் யாவற்றமான பேர்களும்.
பேர்களும் ஆமா பேர்களும்.
நீ எங்க இருக்கிற?
நீ எங்க தலை மேல?
தலைமையில் இருக்கின்றாய்.
ஆமா.
நீ உருவெடுத்து வந்தது எந்த இடம்?
ஆ
நடு கடலிலேயே நான் உறங்கிய பாகத்தில் எனக்கு எழுந்திருக்கின்றாய்.
இப்போது ஆஹா.
நான் பாற்கடலிலேயே ஆளிலமே பள்ளி கொண்டு ஒரு கிழிச்சி அன்னைக்கு தான் படுத்திருக்கிறேன்.
ஆமா கொண்டு கண்டிப்பா அன்னைக்குதான்.
எப்படி? அன்னைக்கு படுத்த படுதான் பாற்கடலில் பள்ளி கொண்டோன் ஜர்பா ஜெயனன்.
ஆமா ஆஹா.
அன்னைக்கு நான் படுத்த படுக்கதான் அன்னைக்கு நீ ஏஞ்சிருக்கிற அந்த இடத்துல.
எல்லாம் பத்து அந்த மாதிரி தான்.
என்னுடைய வரமும்
ஆமா
திறமும் வரமும் நீ கேட்டா எங்களுக்கு என்ன, கேட்கல எங்க இன்னும் 2 மணி நேரம் போய் விடிஞ்சுன்னா அவங்க மட்டும் அவங்க வீட்டுக்கு போடுவோம். நாளைக்கு ஆடி விட்டு நீ களை வெட்டில காய்ச்சி நாங்க பங்கு வச்சுட்டு போடுவோம்.
லைவ் ஓடிக்கிட்டு இருக்குது. அதை பேசுறீங்க, லைவ் ஓடிட்டு இருக்காங்க.
அப்படி இருக்கிறபடினா இது ஒண்ணு தேவை பேச்சு இல்லை.
பேச்செல்லாம் பேச.
நீ எவ்விதமான வர கேட்ட போது சரியே தட சித்தமாக காத்திருக்கின்றேன்.
ஆமா. ஆ சரி.
யார் வர வைக்க? அண்ணா நல்ல வரம் பெற்றேன் மாதவா.
இங்க நல்ல வரத்தை தந்தாதவா, உங்கள் சுத்தமாக யாதவா. இந்த கல்வி உள்ளோரெல்லாம் கையிலடி வருகிறார். அங்க எந்த வரம் அது இப்போது ஆனால் கேளுங்கள் அண்ணா, உங்களுடைய ஆசீர்வாதத்தினால் நான் நல்ல வரத்தை பெற்றிருக்கின்றேன்.
பதினெட்டுனா
இப்போது நான் தம்பி பூலோகத்தில் அமர வேண்டுமானா வரக்கூடிய அவசரமான துஷ்டர்களை அடக்க நான் வெல்லக்கூடிய வரத்தை தர வேண்டும்.
இந்த உலகத்தில் உள்ள கடவுள் முதல் ராஜாக்கள் வரை மாடு மக்கள் மாடு கன்றுகள் அசுரர்களாக இருந்த போதிலும் சரி, தேவர்களாக இருந்தும் இந்த பூலோகத்தில் உள்ள அனுகரகம் பெற்றவர்கள், பப்பி பில்லி சூனியம் எவன் என்று சொல்லக்கூடிய பலவிதமான அனுகிரகம் பெற்றவர்கள் இறந்த உடலே உடல் பாதி சேர்த்து இந்த குடுகுடுக்கு பாருங்க இல்லையா,
ஆமாம் ஆமாம் கண்கள் ஆமா ஆமாம் ஆமாம்
ஆமா
4 மணிக்கு நல்லாவே சொல்லுவான், 9 மணிக்கு மேல ஒரு ரூபாய் வாய திறக்க முடியாது.
ஆமா ஆமா.
இறந்தவர் அனுகரம் பெறுவது, அதன் மூலமாக அவர் ஜீவன் வாழ்வது.
வாழ்வது
அப்பேற்பட்டவனாக இருந்த போதிலும் சரி, உன்னை அணுகாமலும் உன்னை வெல்லாமலும் உன்னை அடக்கி கைவசப்படுத்தாமலும் இருப்பதற்கு உனக்கு எவ்விதமான குறைகிடாமல் படிக்கு வரமானது கொடுத்திருக்கின்றேன்.
ஆமாம் ஆமாம்
இன்னும் என்ன கேளு.
அண்ணா, நான் கட்டி தோலை வந்தது அப்படி பூலோகத்திலே சென்று துஷ்டர்களை அழைத்து துஷ்டர்களை ஆதரிக்க வேணுமானா எனக்கு வெல்லக்கூடிய ஆயுதம் என்று சொல்லக்கூடிய வரத்தை எல்லாம் சீக்கிரம் பெற வேண்டும்.
கடைசி ஆட வேணுமானால் ஆயுதமானது உண்டானால் இந்த அகில லோகம என் கரத்தில் அடங்கும்.
ஆமா
யாவற்றமான பேர்களும் எங்க என்று உலகமான போற்றும் அப்படி என்று கேட்கின்றாய்.
ஆமா.
சூழல் வந்து கூறுக.
மேலும் தங்கா, நீயோ களத்திலே இருந்து ஜலத்திலே மறைந்து ஆயுதம் இல்லாமல் இருந்து ஆயுதம் கேட்டு கரணிக்கிறார்.
சொல்லுங்க அண்ணா. ஆமா.
நான் வைத்திருக்கக்கூடிய ஆயுதத்திலேயே சூளம் வேல் வாள் ஈட்டி விண்டி பானா சோபரம் வீரத்தம்பை வீரசாட்டை மற்றும் உண்டான பஞ்சாச்சர பெட்டி
அதான் கேட்கல கணேசன் கேட்கல கேட்கல
வீரசாட்டை கொடுத்திருக்கிறேன்.
ஆகட்டும்.
ரேடியோ ஒருத்தங்க போயிட்டு வாத்தியார்
அந்த முந்தி துணையாக வந்திடும். முந்தி துணையாக வந்திடும்.
புடவை எடுத்துட்டு வந்தீங்களா புதுசா?
அப்படி தங்கைக்கு வரத்தை கொடுத்து விட்டோம்.
கொஞ்ச நேரம் வந்துக்க.
எங்கேயும் தலையில் தங்கிவிடாமல் முந்தி முதலாக வந்த அன்பு முனையிலே நீ நின்று எனக்கு வெற்றியை தர வேண்டும்.
புது புடவை எடுத்து
உக்காரு, கம்முன்னு பேசாத.
என்னது ஏப்பா போட்ட ஆக்குமோ? நீ யாதொன்றுக்கு வஞ்ச வேண்டாம். உன்னோடு எதிர்க்கக்கூடிய தேவராய் இருந்த போதிலும் சரியே, ராஜாக்களா இருந்த போதிலும் சரியே, மாடுகளா இருந்த போதிலும் சரியே, உன் அன்பு முனையிலேயே அண்ணா என்று அசைய உண்டான உன் பஞ்சாச்சரத்தில் நான் வந்து நிற்பேன்.
சரியே,
அந்த பஞ்சாச்சரத்தை வீசினேயானால் எப்பேற்பட்ட தேவர் முதல் மானிட வரை யாவற்றமான பேர்களும் எங்கேயோ இந்த உலகத்தில் தாய் இவை இல்லை என்றால் உலகம் இல்ல.
இல்ல
இந்த உலகத்துக்கு பொருளுதியா இருக்கக்கூடிய கங்கையம்மனே உலகத்தில் பெரியவள் என்று இந்த உலகம் போற்று வரையிலோ உனக்கு நான் வெற்றி கொடுத்துக் கொண்டே இருப்பேன்.
அண்ணா சக்கரத்தை கரத்திலே கொண்டு மிக்க துஷ்டர்களை கருவறுத்த நாயமாயனே, நீ எங்கே தங்கு தலைவம் நின்று விடாமல் யாவற்றமான வேர்களும் எங்கேயும் தெய்வமாக வேண்டி பாதத்திலே பணிந்து செல்லும்படியாக ஆசீர்வாத வரத்தை எனக்கு கொடுக்க வேண்டும்.
நான் உன்னை இங்கு விட்டு விட்டு நான் செவனியோடு என்னுடைய வேலையை நான் பார்க்க மாட்டேன். நான் எப்படி இருப்பேன் தெரியுமா? உன் உள்ளத்தில் குடி கொண்டு இருப்பேன். ஒரு நாள் உன்னை நான் மறந்தேனோ? உள்ளத்தில் குடி கொண்டு இருப்பேன். நான் ஒரு நாள் உன்னை மறந்தேனோ? உன் உள்ளத்திலே உருவானது சேர்த்து விடுவேன். என் உருவ உணர்வையா இருக்கும் போது அண்ணா என்று நாவு தவறாது. அண்ணா என்று நாவு தவறாமல் படிக்கு நீ ஒருவரை எதிர்த்து நின்றேயானால் அவருடைய சரிபலமானது உனக்கு பாதி பலம் வந்து விடும். அந்த வளத்தின் பலனாக சிறப்பான முறையில் அவர் அடைத்து யாரையும் கொல்லக்கூடாது. செய்தது தவறு என்று தேவர் முதல் மானிடர் வரை உன் பாதத்திலே பணிந்தேயானால் பாதுகாப்பது உன்னையே.
பணிந்தே உண்டானான்.
இந்த பரம அப்படி யாவற்றமான பேர்களும் உன்னை அடக்கி ஆள்வதற்கு நினைத்தா அவர் அன்புமனையிலே இருந்து அவரை அடக்கி விடுவேன். யாவற்றமான பேர்களும் அண்ணா என்னவரை தண்டிக்காமல் படிக்கு நல்ல விதமா அருள் கொடுத்து இந்த உலகத்தையும் மக்களையும் நன்மை தீன்மை அறிந்து செய்யக்கூடிய தேவர் முதல் மாடு வர யாவற்றமான பேர்களும் உன்னை பணிந்தே உண்டானா உன் அன்பு முனையிலே இருந்து அன்னவருக்கு ஆசீர்வாதம் நான் கொடுத்து சிறப்பான முறையில் வாழ் வைப்பதற்கும் இன்னவர் யாவற்றமான பேர்களும் இந்த உலகத்திலே உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் எவ்விதமான சக்தி பொருள்களுக்கு போதிலும் சரியே, உனக்கே கொடுத்த போதிலும் சரியே, உனக்கு தேர்வாடம் முடிக்கிறாங்கன்னா உன் பேர் சொல்லி அவனுக்கு தேர்வாடம் முடிக்கிறான்னு கேளு.
சரியே, ஒருவரும் இதுவரையிலும் பிடித்தது கிடையாது.
யாராவது கரை வந்து கூட உன் பேரை சொல்லிக்கிறாங்களா?
இல்ல, உங்கள் பெயர் தான் சொல்வார்கள். கோவிந்தன் என்று பெயர் தான் சொல்வார்கள்.
கோவித்திலேயே நூதனம் என்று சொல்லக்கூடிய அஷ்டபந்த மகா கும்பாபிஷேகம் நடக்கும் போது அந்த கலசத்தில் ஐம்பொருள் என்று சொல்லக்கூடிய செப்பு கலசம் தான் வைப்பாங்க.
கூடிய நடக்கும் போது கூடிய உண்மைதான்.
எது?
செப்பு கலசம்.
செப்பு என்றால் திருமணம் அடைகிறது, ஆரகம் என்று சொல்லக்கூடியது, அனுகரகம் பெறக்கூடியது.
கூடியது.
மரத்துக்கு வேறு முந்தியா கிளை முந்தியா?
வேறுதான் முந்தி, அதுக்கு பிறகுதான் கிளப்பிந்தி.
அப்படி நான் உனக்கு வேறாக இருந்து உன்னை அசைக்கவோ அல்ல ஒருவர் உன்னை
இருந்து
இப்படி தானே போடும்.
துன்படுத்துவோ எவ்விதமான குறைபாடு
கொடுத்தவோ
ஏதோ
இல்லாமல் படிக்கு
ஆஹா
செல்லு கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
பாதுகாப்பதற்காக நூதனம் என்று சொல்லக்கூடிய கலசத்தில் அமர்ந்திருக்கின்றேன். இந்த தேருக்கு வச்சாலும் என்ன வச்சுக்கிறாமா?
கலசம் கலசம் கலசம்.
தேருக்கு வைத்த போதும் சரியே, நீ இருக்கக்கூடிய ஆலயத்தின் முன்பாக கருவறைக்கு நேராக இதுல என்ன சில தப்பு நிறைய பேர் செய்யறாங்க. இங்க வா திறகு.
சொல்லுங்க.
எப்பேற்பட்ட ஆலயமா இருந்தாலும் சரி, பெருசா இருக்கட்டும் சின்னதா இருக்கட்டும், அம்மனுக்கு சண்டை அந்த உச்சி தலைக்கு நேரம் 6 இன்ச்சு 8 இன்ச்சு இப்படி இந்த கருவறை உள்ளக்கூடிய எப்பயுமே 8 6 10 அடி தாண்டவே தாண்டாது எந்த கோயிலும் உள்ள கருவறை.
இருந்தாலும் சரியே, சின்னதா இருக்கட்டும். 8 இன்ச்சு கருவறை
8ல இருந்து 6க்குள்ளதான் வரும்.
வரும்.
அப்படி 6 அடி நீளத்திலேயே தலைக்கு மேல இழுப்ப பழம் தான் சாத்தணும். மேல மோல்டுல இழுப்ப பழம் சாத்தினாதான் நூதனம் என்று சொல்லக்கூடிய அனுகரம் பெறும்.
இழுப்ப பலவை. ஆஹா,
இழுப்ப மரத்தை கொஞ்ச நாளைக்கு விட்டுட்டுனா நீ அசைக்கவே முடியாது. எந்த முடியாது, காஞ்சி வச்சு இந்த உலகத்துல அதை அறக்கிறதுக்கு எந்த பொருளுமே கிடைக்கல.
முடியாது முடியாது முடியாது. ஆமா, கிடைக்காது.
அப்பேற்பட்ட இழுப்ப பழை தலைக்கு மேல் சாத்தி, இதுதான் உச்சி.
சாத்தி ஊத்தி
இப்படி இருக்கணும் பழவை.
சாமிக்கு மேல.
சாமிக்கு மேல இருக்கணும். சாமி தலையில கொண்டாந்து முட்டை விடுறது இல்லை, அந்த மோல்டு ஒட்டி இருக்கணும்.
ஆமா ஆமா.
அப்படி இருந்ததே உண்டானா இந்த அம்மனை கருதி யார் ஒருவர் அடியே கெங்கையம்மா, இந்த உலகத்திலே பொருள் உதவியும் பொன்னும் பொருளும் நன்மையும் தின்மை அறியக்கூடியவள், உன்னை நம்பி நான் வந்து விட்டேன், எனக்கு அனுகரம் கொடுக்க வேண்டும் என்றார்.
இருந்ததே உண்டானால் ஆஹா கூடியவள் வந்துவிட்டேன்.
ஆண்டவன் அண்ணாந்து பார்த்து, ஏ அண்ணா, அனுகரம் கொடுப்பது என் கரத்திலே கிடையாது.
கிடையாது.
ஆயுசம் என்று சொல்லக்கூடிய அஷ்டபந்திர மகா கும்பாபிஷேகத்திலே நீ இருக்கின்றாய்.
இருக்கின்றாய்.
உன் நூதனம் என்று சொல்லக்கூடிய அருள் எனக்கு கிடைத்தால் என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
அவங்க நண்பதெல்லாம் கெங்கையம்மன் கோயிலில் கும்பிட்டேன், இந்த வருஷம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமா. ஆச்சி.
இந்த கெங்கையம்மனுக்கு தேர்ல பாரத பூசாரி யாருனாரு, ஒரு கனி கொடுத்தாரு, ஒரு குழந்தை கிடைச்சது.
ஆமா, கொடுத்தாரு, கிடைச்சது.
யாருனாலும் பகவானால் தான் கிடைச்சதுன்னு சொன்னாங்கன்னு சொல்ல
சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
யாராவது சொல்லிருக்காங்களா? பாரத பூசாரி கங்கமாரியை நினைச்சு கொடுத்தாரு, எனக்கு ஒரு குழந்தை கிடைச்சது.
ஆமா ஆமா, கிடைச்சது.
என்ன கேட்டாங்க?
ஆமா.
இதுலயும் சரி, இன்னைக்கு காலையில எல்லாரும் குழந்தை பாக்கி இல்லாதவங்க, ரெண்டாவது வந்து திருமண தடையா இருக்கக்கூடியவங்க, கணவன் மனைவி பிரிந்து இருக்கக்கூடியவங்க, காலையில கங்கை அம்மனும் மாரியம்மனும் ஒன்றாக சேர்ந்து ஒருமுகமாக இருந்து இந்த பூலோகத்தை சஞ்சாரிப்பது எப்படி என்று பகவான் உரைக்கும் வார்த்தை கேட்டு அதன் பிறகு நடக்கும்போது அவரிடத்திலே இருந்து கனியோ அல்லது திருநீரோ, திருநீர் என்பது சாதாரண விஷயம் கிடையாது.
இருக்கக்கூடியவங்க சேர்ந்து இருந்து உண்மைதான். ஆமா, திருநீரோ. ஆமா
நம் உடலை எரித்துத்தான் திருநீர்.
ஆமா,
சிவபெருமான் கொடுத்த அனுகிரகம் அது. பேய்பிடி இல்லாமல் படிக்கு, பிறையார் தொந்தரவு இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு புள்ள ஆழ்ந்தாண்டு ஆய்வான்.
ஆமா, ஆமா,
ஏடி புள்ள புள்ள கத்திக்கிட்டே இருக்குதுடியே.
ஆமா,
பூஜை ரூம்ல திருநூறு எடுத்து சரியா போடுவாங்க.
ஆமா,
இன்னும் அதுலயா எல்லாம் மந்திரம் இருக்குது? அது கிடையாது. அனுகிரகம் திருநீரிலே இருக்கிறது.
இருக்கிறது.
எப்படி இருக்குது?
திருநீர்ல இருக்குது.
திருநீர் இருக்கிறது.
ஆமா.
அப்படி வணங்கினே உண்டானா இந்த அம்மன் இனத்திலேயே இந்த ஆட்டக்காரனுக்கு எதுவும் செய்யணும்னு வேண்டிக்காத. இந்த அம்மனுக்கு எனக்கு ஒரு வாரிசு கிடைச்சா அடுத்த வருடம் ஒரு நாள் உற்சவத்தை நான் செய்து கொடுக்கிறேன்.
கிடைத்தால் செய்து கொடுக்கிறேன்.
அது பொது உற்சவமா இருந்தால் என்னால் முடிஞ்சது 10,000 1 லட்ச ரூபாய் நான் 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு கூட என்கிட்ட குழந்தை இல்லாத வந்திருக்கிறாங்க.
10,000 வந்திருக்கிறாங்க.
ஆனா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனா அதுக்காக 5 லட்ச ரூபாய் தேவையில்லை.
சரி,
தேரா என்னால முடிஞ்சது தந்தாங்க ஒரு 50,000 ரூபாய் அப்படின்னு கொடுத்துப்பார். இந்த தேர் எப்படி வளர்கிறதோ அப்படி உன் குடும்பம் வளரும்.
உண்மைதான். அது போல் வளரும், வளரும்.
தேவையில்லாத ஆட்சியத்தில் கொடுக்குற காட்சியை அம்மன் வழிபாட்டு கொடு.
ஆமா, கண்டிப்பா
கொடுக்குவர் அவளே. இந்த உலகத்தில் உள்ள சீவராஜர்கள் எடுக்கக்கூடியவங்க அவளே.
அவளே. உண்மைதான்.
விடவே மாட்டாங்க. இதெல்லாம் பகவான் தான் அழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா யாராச்சும் பகவான் தான் சொல்றாங்களா?
இல்ல,
சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கிறபடிதான் இந்த உலகத்திலே உள்ள யாவற்ற மாணவர்களும் உன்னை தான் போற்றுவார்கள்.
சரிதான்.
நீ என்னை போற்றினால் இந்த மக்கள் யாவற்றமானவர்களும் உன்னை போற்றுவார்கள். அம்மா கங்கையம்மா என்று திருவடி பணிந்தான். அண்ணா இவரை நல்லா ஆகிடு அப்படின்னு நீ நினைச்சா போதும், நல்லா ஆயிடுவாங்க. கங்கையா உலகத்தில் பெரியவன், கங்கையா உலகத்தில் பெரியவன்.
அப்படி உன்னைதான் சிந்தையிலே எண்ணிருக்கின்ற போது வரக்கூடிய யார் நன்மை செய்கின்றார்கள், யார் தீமை செய்கின்றார்கள், யார் நல்லவர், யார் கெட்டவர் என்று என் ஞானத்திலே சிந்தையில் இருந்து அன்பு உலகிலே வெற்றி தரும்படியாக உன்னை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆமா, ஆமா, தரும்படியாக ஆ
அந்த ஞானத்தை நீங்கள் கொடுத்தால் தங்கை மனம் குளிர கங்கையும் சென்று நான் அமர்வேன்.
ஆ
நீ நினைப்பது தவறு.
ஆ
போராமை என்பது மனிதனுக்கு மட்டும் கிடையாது, கடவுளுக்கும் உண்டு.
கிடையாது, உண்டு, கடவுளுக்கும் உண்டு.
என்ன உண்டு? போராமை என்பது மனிதனுக்கு மட்டும் கிடையாது, கடவுளுக்கும் உண்டு.
கிடையாது கிடையாது, ஆமா ஆமா.
போராமை என்று சொல்லக்கூடியது திருப்பி படிச்சு பாரு, மயிராப்போ ஏதா இருக்குமா?
ஆ மயிராப்போ
அதனால எதனாச்சும் நீ செய்ய முடியுமா?
முடியாது.
அப்பேற்பட்ட போராமை உள்ள கிரகங்கள் யாவற்றமான பேர்களும் சரியே, தேவர் முதல் மனித வரை யாவற்றமான வந்த போதும் சரியே, உன்னை கண்டால் அன்னை என்று கரமெடுத்து கும்பிடுவார்கள்.
ஆமா, சரியே சரியே. ஆ ஆமா ஆ
யாதொன்றுக்கு மஞ்ச வேண்டாம், சிறப்பாக இருப்பாய். நீ ஜலத்திலே இருந்து அகோர ரூபத்தோடு ஜலத்திலே இறங்கும் போது சித்தாடி ஓடி இறங்கினார்.
ஆ ஆமா
அந்த சித்தாரி உன்னிடத்தில் இல்லாமல் ஜலத்திலே சுழண்டு அகோர ரூபத்தோடு புயல் வருது பார்த்துருக்கிறீங்களா?
செய்தான். ஆமா ஆ ஆ
கடல்ல புயல சுத்துறத பார்த்துருக்கிறீங்களா?
ஆ கிடையாதுங்க.
பாக்கலங்க நாங்களா.
அவதான் கங்கை.
கங்கை
அவ அன்னைக்கு சுத்தானதான் இன்னைக்கு புயல் அடிக்கிறது.
ஆ ஆமா.
அப்பேற்பட்ட புயல் ஆணை கிளம்பும் போது ஆடை இல்லாமல் வஸ்திரத்தினால் அங்கமதை மறைத்து இருக்கின்றார்.
கிளம்பும் போது மறைத்து ஆ
விடு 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 விடு.
கீழே ஒரு மடிப்பு இருக்குது.
கீழே ஒரு மடிப்பு இருக்கு, நீங்க பாத்து.
அது வேணாம், அது வேணாம். அம்மா நீட்டு வேணாம், அம்மா நீட்டு வேணாம்.
ஏன்னா
ஐயோ, பிரிச்சு விட்டுறாங்க, நீட்டு போடுமா.
சரி போடு, ஒண்ணும் தப்பில்ல மடி. அப்படி
இதுக்கு புடவை
பட்டி
உள்ள போய் கட்டிக்கலாம், உள்ள போய் கட்டிக்கலாம். கேளும் தங்கா, உனக்கு ஆடையாபரணம் கொடுத்திருக்கின்றேன்.
சொல்லுங்கள் அண்ணா.
இந்த உலகத்தில் சஞ்சாரிக்கும் போது சிந்தனை மாறாமல் இருந்தான். சிந்தனை மாறாமல் சென்றானே. அண்ணனிடத்திலே வரம் பெற்று விட்டோம்.
வர பெற்று விட்டோம்.
இனிமேல் வரைக்கும் நம்மை யாரும் அசைக்க முடியாது.
முடியாது,
அப்படி என்று உன் சிந்தையிலே உன் மணாளனை நினையாமல் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
நீ அகந்தை கொண்டால் உன் அன்பு முனையிலே இருந்து உன் நாவி முனையிலே இருந்து நான் அகர்ந்து விடுவேன்.
கொண்டான் ஆஹா இருந்து அகந்து விடுவேன்.
நீ வெறும் கல்லாதான் முண்டா உக்காந்துருக்கணும். உள்ள எப்படி உக்காந்துருக்கணும்?
ஆமா, ஞாபகம் வச்சுக்க, ஞாபகம் வச்சுக்கமா, உனக்கு தான் சொல்றாரு.
நீ வெறும் கல்லாதான் உக்காந்துருக்கணும்.
ஆமா,
இந்த தேர் திருவிழா அனைத்து பொருளும் வினையானதை நான் கொடுப்பேன்.
பொருளும் கொடுப்பேன்,
நீ வேப்பிலையால மந்திரம் மட்டும்தான் போடுவேன், வினையானதை அகற்றி விடுவேன்.
போடுவேன், அகற்றி விடுவேன்.
உனக்கு தேர் போறது, பாவாடை சாத்துறது, மாலை போறது, அக்னி கடிக்கிறது, கதவை தூக்குறது, இதெல்லாம் கிடைக்குது.
உங்களால் தான் கிடைக்குது.
கிடைக்கும் பொருளை கைவிடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டுமா?
ஆஹா,
இருக்கிறத விட்டுட்டு இல்லாத கலையாத.
அலையக்கூடாது,
இன்னைக்கு 100 ரூபாய் கிடைச்சா இதுவே பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
கடவுள் நாளைக்கு சேர்த்து கொடுத்துருவா நினைச்சு பாரு.
கண்டிப்பா.
நாளை பண்ணி தேடியே வந்து பணம் தேடும். அப்படி இருக்கிறபடினால் யாதொன்றுக்கு மஞ்சாமல் நீ சிந்தாடியில் அமர்ந்துவே இங்கே.
படிக்கிறார் அஞ்சாது.
நீ சிரத்தில் குடும்பமே.
அதை போய் ஒரு ஆட்டம் கல்பனா
கருப்புறம் ஏற்ற மாட்டாங்க.
ஏ ஏத்திர மூணு ஏத்துறா ஏத்திர மூணு.
இந்த உலகத்தில் கெங்கையானவள் பிறப்பித்து
ஆ வச்சு
வச்சு விட்டியா
ஓங்கிய
விட்டீங்களா?
வச்சு விட்டியா?
புதுமையாக அவதரித்து.
ஆமா.
யாருக்கு நீதான் தேவலோகத்தில் வந்திருக்குன்னு தெரியாது.
பேசாத விடு, பேசாத விடு.
பிராமண குல கன்னிகைதான் அப்படி என்று தேவர் முதல் மாநில வர தெரியும்.
ஆமா. தெரியும்.
யார் வந்த போதிலும் சரி, ஓங்கி உலகளந்து உத்தமன் பேர் பாடி எல்லாம் அம்மாவைக்கு தெரியும் ஆற்றினார்.
சரி. பேர்வாடி ஆற்றினார்.
யாவற்றமானவர்களும் உன்னை சாற்றி போற்றி வணங்குவதற்கு நான் அருள் தருகிறேன்.
அருள் வருகிறேன்.
யாவற்றுக்கு மஞ்ச வேண்டாம், அமர்ந்திருப்பாய்.
ஆஹா.
ஏய், பத்திரமா பாத்துக்கிடி.
நான் பதியம் வந்தேனே.
ஏய்.
இந்த ஊருக்குமே காயம் ஆட்டங்கரையோரம். இந்த ஊருக்குமே காயம் ஆட்டங்கரையோரம்.